உண்டியல் மூலியமா ஊருக்கு பணம் அமிச்சா பயங்கரமான ப்ராஃபிட் கிடைக்கும்னு நினைச்சு ஊர்ல நான் சேர்த்து வச்ச எல்லா பணமும் நாசமா போயிருச்சு அப்படின்னு நம்ம ஃபாலோவர் நம்ம கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. இது உண்மையில நடந்த சம்பவத்தை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம ஃபாலோவர் உண்டியல் மூலியமா பணத்தை அனுப்புற பழக்கம் அவருக்கு. உண்டியல்னா ஒன்றும் இல்லை, நம்ம சவுதி அரேபியாவில் சில பேர் உண்டியல் மூலியமா அவங்க கிட்ட பணம் நம்ம இங்கே கொடுத்தோம்னா அவங்க நம்ம அக்கௌண்ட்ல வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து உண்டியல்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிளாக் மணி தான் ஆக்சுவலி, இங்கே இருக்க பிளாக் மணியை ஒயிட் மணியாக மாத்துற கான்செப்ட். ஸோ அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க. இது நிறைய நம்ம தமிழ் மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த உண்டியல் மூலமா பணம் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அது எங்கே போய் முடிஞ்சிருக்குன்னா, இவர் அங்கே சவுதியில பணம் கொடுத்துறாரு அந்த ஆளுகிட்ட. அந்த ஆள் இங்க பணம் அனுப்பிச்சிருக்கான். எப்படி அனுப்பிச்சிருக்கான்னா, ஒரு ஸ்கேமிங் பண்ற அக்கௌண்ட் மூலியமா இவருக்கு பணம் வந்திருக்கு. அந்த அக்கௌண்ட் ஸ்கேமிங் பண்ற அக்கௌண்ட் மேல யார் ஏமாந்தாங்களோ அவங்க வந்து அந்த அக்கௌண்ட் மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. இங்க ராஜஸ்தான்ல அந்த அக்கௌண்ட் மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அக்கௌண்ட் மூலியமா என்ன பணத்தை ஏமாத்திட்டாங்க சொன்னோன்னே சைபர் டிபார்ட்மெண்ட் அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க. இவங்க ஃப்ரீஸ் பண்ணும்போது வெறும் இந்த அக்கௌண்ட்டை மட்டும் ஃப்ரீஸ் பண்ண மாட்டாங்க. இந்த அக்கௌண்ட்ல இருந்து பணம் போயிருக்க அக்கௌண்ட்டும் பணம் வந்திருக்க அக்கௌண்ட்டும் எல்லாத்தையும் வந்து ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக பணம் போயிருக்க அக்கௌண்ட்டை பயங்கரமாக ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணும்போது அங்கேருந்து தான் இவருக்கு பணம் வந்துருக்கு. ஸோ இவரோட அக்கௌண்ட்டையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இவரோட அக்கௌண்ட்ல ஒரு 4.5 லட்ச ரூபாய் முன்னாடி இருந்து வச்சிருக்காரு. அது இல்லாமல் இந்த பணம் வேற ஒரு 80,000 ரூபாய் வந்திருக்கு. ஸோ எல்லாமே அமௌண்ட் சேர்ந்து ஃப்ரீஸ் ஆயிருச்சு. எல்லா அமௌண்ட்டும் சேர்ந்து ஃப்ரீஸ் ஆயிருச்சு. சரி, இந்த ஃப்ரீஸை வந்து எப்படி எடுக்கலாம்னு சொல்லி அவரும் வெயிட் பண்ணி ஊர்ல இருந்து திருப்பி இங்கே வந்திருக்காரு. வெக்கேஷன்ல வந்து அந்த பணத்தை எடுக்க ட்ரை பண்ணும்போது பேங்க்காரங்க சொல்லிட்டாங்க, இந்த அக்கௌண்ட் மேல கேஸ் இருக்கு, நீ ராஜஸ்தானுக்கு போய் அங்க போய் போலீஸ் கிட்ட போய் அங்க கேஸ் போட்டு கோர்ட்ல சண்டை போட்டு அதுக்கப்புறம் தான் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகும், அது வரைக்கும் அக்கௌண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களால பேங்க் மூலியமாவும் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, கோர்ட்டோட ஆர்டர் இல்லாம. ஸோ அவர்கிட்ட கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய்க்கு மேல உண்டியல்ல போட்டு 10 ரியால் 20 ரியால் சேவ் பண்ண நினைச்ச அவரு இங்க 5 லட்சம் ரூபாய் பறி கொடுத்துறாரு. இதுக்கு யார் பொறுப்பெடுத்துப்பா? லாஸ் இவருக்கு தான். ஸோ உண்டியல்ல வந்து பணம் போடாதீங்க, எப்பவுமே இல்லீகல் மெத்தட்ல பணம் அனுப்பாதீங்க, டைரக்டா பணம் அனுப்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க கருத்து என்ன இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ யாருக்கு ஷேர் பண்ணணுமோ அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. கடைசியா Saudi Wasiயை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.